கேஜி குழுமத்தைச் சேர்ந்த டவுன் மற்றும் சிட்டி டெவலப்பர்ஸ் நிறுவனம் கோவையின் பல்வேறு முக்கிய இடங்களில் கட்டிவரும் பிரீமியம் அடுக்குமாடி குடியிருப்புகள் பற்றியும் அதன் வணிக வளாகங்கள், கட்டிடங்கள் பற்றிய வரவுள்ள அடுத்த குடியிருப்பு திட்டங்கள் பற்றியும் தெரிவிக்க இன்று அந்த நிறுவனத்தின் இணை நிறுவனர் சஞ்சனா விஜயகுமார், சீனியர் துணைத் தலைவர் சுரேஷ்குமார் மற்றும் மார்க்கெட்டிங் மேலாளர் ஜோஷ்வா செய்தியாளர்களை சந்தித்தனர். முதலாவதாக சஞ்சனா விஜயகுமார் கூறுகையில், கோவையில் ஒரு பக்கம் உள்கட்டமைப்பு சார்ந்த பல திட்டங்கள் வேகமாக நடைபெற்று வருகிறது. மற்றொரு பக்கம் தகவல் தொழில்நுட்பத்துறை சார்ந்த முன்னேற்றங்கள் நடைபெற்று வருகிறது. மிக பிரபலமான மதிப்புமிக்க ஐடி நிறுவனங்கள் கோவையில் ஏற்கனவே அலுவலகங்கள் அமைத்து வருகின்றன. இங்கிருந்து வெளியூர்களில் ஐடி துறை வேலைக்கு சென்ற பணியாளர்களும் தற்போது மீண்டும் கோவைக்கே திரும்பி வருகின்றனர். இந்த முன்னேற்றங்களுக்கு இங்கு தேவைப்படும் குடியிருப்புகள் மற்றும் அலுவலக வளாகங்கள் அமைத்திட டவுன் மற்றும் சிட்டி டெவலப்பர்ஸ் நிறுவனம் பல்வேறு திட்டங்களை வழங்கி வருகிறது. அண்மையில் நாங்கள் சிங்காநல்லூர் பேருந்து நிலையம் அருகில் சிக்னேச்சர் சிட்டி, கணபதி அருகே எலிட் சிட்டி, டைட்டில் பார்க் அருகே ஐகான் சிட்டி, சிங்காநல்லூர் ஹோப்ஸ் பகுதியில் அமைந்துள்ள காமராஜர் சாலையில் மெகா சிட்டி எனும் 4 அடுக்குமாடி குடியிருப்புகள் திட்டங்களை அறிமுகம் செய்தோம். அனைத்திற்கும் வாடிக்கையாளர்களின் நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளது. Mega city, icon city, elite city அடுக்குமாடி குடியிருப்பு திட்டங்களின் கீழ் 1 மற்றும் 2 பெட்ரூம், ஹால், கிச்சன் BHK குடியிருப்புகள் கட்டப்பட்டு வருகின்றன. சிக்னேச்சர் சிட்டி திட்டத்தின் கீழ் ஸ்டுடியோ அபார்ட்மெண்ட் 1, 2 மற்றும் 3 bedroom, room, hall, kitchen BHK குடியிருப்புகள் கட்டப்பட்டு வருகின்றன. இவை அனைத்திலும் குடியிருப்போருக்கு தேவையான தரமான வசதிகள் இடம்பெறும். இவற்றின் விற்பனை மிக அருமையாக சென்று கொண்டிருக்கிறது. மேலும் காளப்பட்டி நேரு நகர் பகுதியில் ஒரு அசத்தலான வில்லா திட்டமும் விரைவில் அறிமுகமாக உள்ளது. இதற்கு அடுத்ததாக கொடிசியா அருகேயும் பீளமேடு அருகேயும் 1, 2 மற்றும் 3 பெட்ரூம், ஹால், கிச்சன் BHK குடியிருப்புகள் கொண்ட டெல்டா சிட்டி மற்றும் யுனைடெட் சிட்டி ஆகிய அடுக்குமாடி குடியிருப்பு திட்டங்கள் விரைவில் துவங்க உள்ளன. குடியிருப்புகள் திட்டத்திற்கு அடுத்ததாக முதல் முறையாக அலுவலக வளாகங்கள் பிரிவிலும் டவுன் மற்றும் சிட்டி டெவலப்பர்ஸ் நிறுவனம் தற்போது கால் பதித்து உள்ளது. கோவையில் 40,000 சதுர அடியில் TNCD square மற்றும் 70,000 சதுர அடியில் TNCD ஹெப் எனும் 2 அலுவலக வளாக திட்டம் நடைபெற்று வருகிறது. TNCD square இன்னும் 2 மாதங்களில் நிறைவு பெறும். TNCD hub April 2025 நிறைவு பெறும். மேலும் பிரம்மாண்ட TNCD tech park வளாக திட்டமும் விரைவில் துவங்க உள்ளது. இவ்வாறு அவர் தெரிவித்தார். இதற்கு அடுத்து சுரேஷ்குமார் எலிட் சிட்டி அடுக்குமாடி குடியிருப்பு திட்டங்களில் ரூ. 29.99 லட்சங்களில் இருந்து துவங்கும்.
இந்த திட்டங்கள் அமைந்திருக்கும் இடங்களுக்கு ஏற்ப இந்த விலையில் சற்று மாற்றங்கள் இருக்கும். மெகா சிட்டி அடுக்குமாடி குடியிருப்பு திட்டத்தில் 1 பெட்ரூம் ஹால் கிச்சன் BHK வீட்டின் விலை ரூ. 40 லட்சம், 2 பெட்ரூம் ஹால் கிச்சன் BHK வீட்டின் விலை ரூ. 65 லட்சம் ஆகும். இந்த இரண்டு அடுக்குமாடி குடியிருப்புகளும் 70 முதல் 80% வீடுகள் முன்பதிவாகிவிட்டன. 8க்கும் அதிகமான தேசிய மயம் ஆக்கப்பட்ட வங்கிகள் மூலம் கடனுதவி பெற வழிவகை செய்யப்பட்டுள்ளது. 1 பெட்ரூம் ஹால் கிச்சன் குடியிருப்புகளுக்கு 90% வரை வங்கி கடனுதவியும், 2 பெட்ரூம் ஹால் கிச்சன் குடியிருப்புகளுக்கு 80% கடனுதவியும் கிடைக்கும். வட்டி விகிதம் 8.35 முதல் ஆரம்பிக்கிறது. இவ்வாறு அவர் தெரிவித்தார்.